வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த தேதி உன் கண்ணில் பட்டால் நீ மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி. இந்த கந்தன் என்னுடைய அருளால் உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும். உனக்காக நான் வருகின்ற இந்த காலம் அத்தனையையும் நீ எப்பொழுதும் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். என்றுமே உன் அப்பன் நான் இருக்கும் இந்த தருணத்தை என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு கிடைக்க வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களும் சரியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து கலங்காமல் உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை நீ நிச்சயமாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். கந்தன் இருக்கிறேன் உனக்காக, இந்த வாழ்க்கையின் உன்னுடைய வெற்றியை உனக்கே உனக்கென்று ஒப்படைப்பதற்காக. எவ்வளவோ சோதனைகளையும் சூழ்நிலைகளையும் தாண்டி வந்த என் பிள்ளைக்கு இன்று இந்த செவ்வாய் கிழமையின் விடியலில் கந்தனின் அருள் கிடைத்திருக்கிறது என்றால் அதை விட்டுவிட முடியுமா? அதை சர்வசாதாரணமாகத்தான் நினைத்து விட முடியுமா? உன்னை தேடி நான் வருகின்ற காலம் உனக்கு எல்லாவற்றையும் நிறைவாக எடுத்துச் சொல்ல வேண்டும். கந்தன் இருக்கின்ற வீட்டில் என்ன நடக்கும் என்பதனை புரிய வைக்க வேண்டும். அப்பன் முருகன் நான் இருக்கும் நேரம் உனக்கு எல்லாமும் சரியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கந்தனின் அருளாசிகளோடு உனக்கு எல்லாமும் நிறைவாகவே கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் நாம் எதையும் நினைத்து வருந்திக் கொண்டிருக்க கூடாது. நமக்காக நம் தெய்வம் நம்மோடு இருக்கிறது என்பதனை நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கந்தனிருந்து உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு உண்மைகளையுமே எடுத்துச் சொல்ல வேண்டி வருகின்ற இந்த காலத்தை நீ எப்பொழுதுமே கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நடந்து முடிந்த எந்த ஒரு விஷயத்திற்காகவும் கலக்கம் கொள்ளாதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை என்னவென்று நான் எடுத்துச் சொல்ல வருவேன். உனக்கு நடக்கக்கூடிய வெற்றியையும் நீ பெறக்கூடிய மகிழ்ச்சியையும் நான் என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, மனதால் நீ அனுபவித்த பல துன்பங்கள் என்னவென்று எனக்கு தெரியும். மனதால் நீ அனுபவித்த பல சோதனைகளை என்னவென்று நான் அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வரும் எல்லா விஷயங்களுமே உனக்கு ஏதாவது ஒரு வகையில் மனநிறைவை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு வகையில் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை நன்மைகளோடு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளை, இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் கடந்து நீ நிச்சயமாக உனக்கென்று நான் சொல்லும் அத்தனை விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நேரம் என் பிள்ளை நான் உனக்கு என்னவெல்லாம் சொல்லி இருக்கிறேன் என்பதனை நிச்சயமாக நீ எந்த இடத்திலும் உணர வேண்டும் என்பதனை நீ உணரத்தான் வேண்டும். உனக்காக நான் என்னவெல்லாம் தருகிறேன் ஏதுவெல்லாம் தருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நம்பிக்கையோடு நீ வாழத் தொடங்க வேண்டும். சரியென்று நாம் சொல்லும் விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன தருகிறதோ அதை நாம் எப்பொழுதுமே கவனமாக தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். காலத்தின் கட்டாயத்தினால் சில விஷயங்கள் நமக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் புரிய வைக்கும். சில விஷயங்கள் நமக்கு என்னவென்ற உண்மைகளை தெளிவாக எடுத்துச் சொல்லும். கந்தனின் அருளோடு உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை அதிர்ஷ்டங்களும் கிடைக்கப் பெறுவதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளப் போகின்றாய். அப்பன் முருகன் என்னுடைய அருள் கொண்டு உனக்கு இந்த வாழ்க்கை தரப்போவதையெல்லாம் நீ எப்பொழுதுமே சரியாக உணர்ந்து கொள்ளப் போகின்றாய். உன்னை தேடி நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றிலுமே முன்னுரிமையை நான் கொடுத்திடுவேன். எந்த சூழ்நிலையிலும் யாரும் உன்னை காயப்படுத்தாதபடி உனக்கென்று நான் செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் சரியாக செய்திடுவேன். இத்தனை காலம் இந்த வாழ்க்கையை நினைத்து நீ கலங்கினாலும் இனிமேல் நீ வருந்த வேண்டிய அவசியம் உனக்கு இங்கு இல்லை. எதையுமே உணர்ந்து தெரிந்து புரிந்து அதற்கு ஏற்றது போல நீ வாழ பழகிவிட வேண்டும். என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் நாம் உணருமிடம் இந்த வாழ்க்கையின் சந்தோஷங்களை நமக்கு நிச்சயமாக புரிய வைத்துவிடும். இந்த வாழ்க்கையில் நமக்குரிய வெற்றியை நிச்சயமாக அது என்னவென்று சொல்லி தந்துவிடும். என் குழந்தையே, உன் முன்னால் நான் நிற்கும் இந்த நேரத்தை நீ என்னவென்று கணித்து விட்டால் போதும், உனக்கு எல்லாமும் சரியாகவே நடப்பதை நீ தெரிந்து கொள்வாய். இனி எல்லாமுமே உனக்கு தெளிவாக கிடைப்பதை நீ என்னவென்று உணர்ந்து கொள்வாய். உனக்காக நான் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. உனக்காக நான் தரும் எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய மன நிறைவை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. கந்தன் நின்று உன் வெற்றியை உறுதிப்படுத்த வந்து விட்டேன். கந்தன் நின்று உன் சந்தோஷத்தை என்னவென்று சொல்லிவிட வந்துவிட்டேன். அப்படி இருக்கும் பொழுது இனி எதற்காகவும் என் குழந்தை நீ ஏங்கி தவிக்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை.
எந்த காரணத்திற்காகவும் நீ வருத்தம் கொண்டு நிற்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை. எத்தனையோ விஷயங்களினால் என் பிள்ளை பட்ட பாடுகளும் நீ அனுபவித்த சோதனைகளும் இனி கடந்து வந்த ஒரு மாற்றத்தை கந்தனின் அருளாசிகளோடு இந்த செவ்வாய் கிழமையில் உன் வாழ்க்கையில் நடத்தி தர காத்திருக்கின்றது. கந்தன் சொல்ல சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டுமோ அது எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொன்றையுமே தெளிவாகவே கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். யாருக்காகவும் எதற்காகவும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எதையுமே இழந்து நீ தவிக்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்திடுவாய். உன்னை தேடி கந்தன் வந்துவிட்ட நேரம் என்னோடு நான் சில தெய்வங்களையும் அழைத்து வந்திருக்கின்றேன். என்னுடைய தாய் போன்ற சில தெய்வங்கள் வந்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக நான் உன் வீட்டை தேடி இப்பொழுது அழைத்து வந்திருக்கின்ற தெய்வம் வராகி அம்மன். வராகி அம்மன் உனக்கு சில நல்ல விஷயங்களை நடத்த வேண்டும் என்று இந்த கந்தனிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இன்று நான் அவர்களோடு தான் வந்திருக்கின்றேன். கந்தன் சொல்லும் பொழுது உனக்கு வியப்பாக இருக்கலாம். அப்பனே இப்படி ஒரு விஷயத்தை சொல்ல முடியுமா என்று நினைக்கலாம். நான் உண்மையை சொல்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி சொல்கின்றேன். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நான் உன் முன்னால் தெரிவிக்கின்றேன். கந்தன் உன் இல்லத்தில் இருப்பதை உணர்ந்தால் நிச்சயமாக இன்று இந்த வராகி தேவியும் உன் இல்லத்தில் இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை தொடரும் சில விஷயங்கள் இனிமேல் இந்த கந்தனின் அருளோடு உனக்குரிய வெற்றியை உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நம்பு. உனக்குரிய மாற்றத்தை என்னவென்று சொல்லும் என்பதனை நீ நம்பு. எதையுமே கடந்து நீ உனக்கானவற்றை சரியாக புரிந்து கொள்ளும் நேரம் இது. எல்லா நிலையிலும் நீ ஆசைப்படுகின்ற ஒவ்வொன்றையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ளும் தருணம் இது. இனி நடக்கும் நன்மைகளுக்கு என்றும் கந்தன் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். அதே நேரம் வருகின்ற கஷ்டங்களுக்கும் நானே பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன். எல்லாவற்றையும் கடந்த ஒரு சூழ்நிலை இந்த வாழ்க்கையில் உன்னை சந்தோஷப்படுத்தும். அப்பன் முருகன் என்னுடைய அருளாசிகளோடு இந்த தேதியில் உன் வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டம் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எல்லா விஷயங்களும் உனக்காக உன் முன்னால் நின்று விரும்பியதை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கந்தனோடு சேர்ந்து உன் இல்லத்திற்கு வருகின்ற வராகி தேவியும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை நிகழ்த்தப் போகிறாள் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்றுமே உன் வெற்றியை உறுதிப்படுத்து. கந்தன் இருக்கும் பொழுது கவலை எதற்கு? என்றும் என்னுடைய அருளாசிகள் உனக்கு நிறைவாக கிடைத்து நிற்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.